இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ரோட்டு கடையில் விற்கிற அதே பீஃப் சில்லியை உங்க வீட்லயும் செய்வீங்க. இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு பீஃப் நல்லா கழுவிட்டு குட்டி குட்டியா கட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். மசாலா தான் இதுல இம்பார்ட்டன்ட். இதுக்கு வந்து கொஞ்சமா மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சமா கொத்தமல்லி தூள், தேவையான அளவுக்கு வந்து மீட் மசாலா அல்லது வந்து சிக்கன் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃபிளவர், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர், கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் உப்பு போட்டே ஆகணும். இல்லைன்னா கண்டிப்பா அதுக்கு நீங்க கமெண்ட் பண்ணுவீங்க இல்லைங்களா, அதுக்காக தான் சொன்னேன். ஸோ இப்போ வந்து இதுக்கு கலருக்காக நான் வந்து கொஞ்சமா இந்த ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கிறேன். குழந்தைங்களுக்கு கொடுக்க போறீங்கன்னா கண்டிப்பா இந்த ஃபுட் கலர்லாம் ஆட் பண்ணாதீங்க. இப்போ இந்த மேரினேஷனுக்கு அப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மூடி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறமா எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த பீஃப் எல்லாமே இதுல போட்டுட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நுரையெல்லாம் அடங்கினதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சூப்பரா கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா நீங்க சாப்பாட்டோட சாப்பிட்டு பாருங்க.
இந்த
ரொம்ப ரொம்ப டேஸ்டா இருக்கும். இந்த பீஃப் சில்லியை நீங்க பீஃப்ல தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை, சிக்கன்ல இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, அட்டகாசமா இருக்கும். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.